ரெண்டு மணி நேரம் பசியோடு இருப்பானுங்களா? அது எப்படிங்க மனசு வருது? எல்லா உயிரும் ஒண்ணு தானே? இந்த உலகம் எல்லாத்துக்கும் பொதுவானது தானே? இவங்க யாருங்க டிசைட் பண்ண? கேவலமா இருக்கு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு. இந்த மாதிரி மக்களோட தான் நம்ம பழகுறோமா? இந்த மாதிரி மக்களை சுத்தி தான் நம்ம சமுதாயம் இருக்கா? அவ்வளவு மோசமானவங்களா நம்ம மக்கள்? எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்? வேதனையா இருக்கு மேம், வேதனையா இருக்கு. மக்களே, நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களை கேளுங்க. நீங்க பசியோடு இருக்கும்போது ஒரு ரெண்டு மணி நேரம் சாப்பாடு இல்லைன்னு, அதாவது நம்மளுக்கு உறுதியா கிடைக்கும், ஹோட்டல் போய் ரீச் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கு அப்படின்னா கூட அந்த பசியை நம்மளால தாங்க முடியாது. ஆனா அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதான்னு கூட தெரியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கிற இடத்துல அதை அடிக்கிறது, துன்புறுத்துறது, வெக்கப்படுறேன். மனிதனா பிறந்ததுக்கு நான் வெக்கப்படுறேன். இந்த மாதிரி சொசைட்டில வாழ்றதுக்கு நான் வேதனைப்படுறேன். மனிதர்களை வந்து பார்த்து நாயேன்னு திட்டக்கூடாது, இனிமேல் மனிதனே அப்படின்னு திட்டணும் போல ஆதங்கம் வருதுங்க. இனிமேல் கெட்ட வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ண தேவையில்லைங்க. சீ மனிதா அப்படின்னு திட்டணும். அவ்வளவு கேவலமானவங்க நம்ம.